السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأنذر عشيرتك الأقربين. عن عائشة رضي الله عنها أنها قالت أن أبا بكر رضي الله عنه دخل على النبي صلى الله عليه وسلم، فقال النبي صلى الله عليه وسلم: أنت عتيق من النار، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்துல் ஷுஅரா என்ற அந்த சூராவிலே 214வது வசனத்தில் இறைவன் வசனிக்கின்ற பொழுது இறைவன் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுவான், வஅன்திர் அஷீரதகல் அக்ரபீன். நபியே, நீங்கள் உங்களது நெருங்கிய குடும்பத்தார்களிடம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று நபிகளாரை பார்த்து எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கி வைத்து பேசுகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் இறங்கியவுடன் அவர்கள் செய்த பணி என்ன என்பது சம்பந்தமாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் இறங்கிய உடனேயே நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து குறைஷிகள் எல்லாம் அழைப்பார்கள், எல்லோரையும் ஒரு இடத்திலே ஒன்று திரட்டுவார்கள்.
அப்ப எல்லா கபீலாக்களையும் எல்லா கோத்திரத்தார்களையும் தமது சொந்தங்கள், பந்தங்கள், உறவினர்கள் அனைவரையும் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றாக திரட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒவ்வொரு கோத்திரத்தார்களுடைய பெயரை சொல்லி சொல்லுவார்கள். யா பனி கஅப் இப்னு லுஐ. அப்ப கஅபுடைய கோத்திரத்தாரை அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, கஅபுடைய பிள்ளைகளே, கஅபுடைய குடும்பங்களே, இன்கிது அன்ஃபுஸகும் மினன் நார், நீங்கள் தங்களை தாங்களே நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். நான் கொண்டு வந்த அந்த கொள்கை சத்திய கொள்கை, ஏகத்துவ கொள்கை, அந்த கொள்கையை நீங்கள் கடைபிடியுங்கள். நீங்கள் கடைபிடித்தால் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் சுவனத்தில் புகுவீர்கள். ஆனால் நீங்கள் நான் கொண்டு வந்த அந்த கொள்கையை நீங்கள் மறுத்தால் உங்களுக்கு நரகம் காத்திருக்கிறது, நரக நெருப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். அதற்கு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முர்ரத்து இப்னு கஅப் என்ற அந்த கோத்திரத்தார்களை அழைத்து, முர்ரத்துடைய குழந்தைகளே, முர்ரத்துடைய குடும்பத்தார்களே, இன்கிது அன்ஃபுஸக்கும் மினன் நார், உங்களை நீங்களே நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதற்கு அடுத்து யா பனி அப்துஷம்ஸ், அப்துஷம்சுடைய கோத்திரத்தார்களே, குடும்பத்தார்களே, உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா பனி அப்து மனாப், அப்து மனாஃபுடைய குடும்பத்தார்களே, உங்களை நீங்களே நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா பனி ஹாசிம், ஹாசிமுடைய குடும்பத்தார்களே, நீங்களும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா பனி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப்புடைய குழந்தைகளே, குடும்பத்தார்களே, உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே திரண்ட ஒவ்வொரு கோத்திரத்தார்களுடைய பெயரை சொல்லி அவர்களுடைய வம்ச பெயரை சொல்லி அவர்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? வ அன்சிர் அஷீரத்தக்கல் அக்ரபி, நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவுக்காரர்களிடம் நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்ற அந்த வசனம் இறங்கிய உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நெருங்கிய உறவினர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அனைவருடைய குடும்ப பெயரை சொல்லி அனைவர்களுடைய அந்த குழந்தைகளுக்கு இப்படி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். இறுதி கட்டமாக நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய தனது ஈரக்குலை துண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்த தனது பாசமிகு பெண் குழந்தை அன்னை பாத்திமா அவர்களை பார்த்து சொல்லுவார்கள், யா பாத்திமா, பாத்திமாவே, இன்கிதி நப்சகி மினன் நார், நீ உன்னை நீயே நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள். எனது மகள் என்பதற்காக வேண்டி நீ நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று விடுவாய் என்று நான் சொல்ல முடியாது. எனது மகளாக இருந்தாலும் சரி, எனது நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அல்லாஹுவிடம் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஃபஇன்னி லா அம்லிகு லக்கும் மினல்லாஹி ஷையா, நான் அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்காக வேண்டி எதையுமே என்னால் செய்ய முடியாது. எனது நெருங்கிய உறவாக இருக்கட்டும், எனது குழந்தையாக இருக்கட்டும், உங்களுக்காக வேண்டி எனக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. உங்களுக்கு பரிந்துரை பேசுவதற்காக, உங்களுக்கு சிபாரிசு செய்வதற்காக, உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக, உங்களுக்காக வேண்டி பரிந்து பேசுவதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் வழங்கப்படவில்லை. அப்ப நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கண்ணியமிக்கவர்களே, அடிப்படையானது எந்த ஒரு மனிதன் அல்லாஹுவிற்கு இணை வைக்கவில்லையோ அந்த மனிதன் பாவம் செய்தாலும் கூட அவன் கொஞ்ச காலம் நரகத்திலிருந்து அவன் நுழையக்கூடிய இடம் சுவனமாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹுவிற்கு மாறு செய்து அல்லாஹுவிற்கு இணை செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூட அந்த இணை வைப்பவருக்கு, அவர் தனது குடும்பத்தில் உள்ளவராக இருந்தாலும் சரி அல்லது தனது மகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக வேண்டி பரிந்துரை பேசுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையவே கிடையாது.
ஈமான் இருக்கிறது, ஈமானுடன் நாம் மரணிக்கின்றோம். ஒரு சில பாவங்களை செய்தோம், அந்த பாவங்களுக்கு தண்டனையாக நரகத்தை அனுபவித்துவிட்டு நாம் சுவர்க்கத்துக்கு போகலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு சிபாரிசு இருக்கிறது. ஆனால் இணை வைப்புடன் மரணித்தால், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாமல் மரணித்தால் அவர்களுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சிபாரிசும் செய்ய மாட்டார்கள். அந்த அதிகாரம் எனக்கு வழங்கப்படவில்லை என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். கைர அன்னலக்கும் ரஹிமன் ஃபஅபுல்லுஹா பிபலாலிஹா. இருந்தாலும் கூட நீங்கள் எல்லாம் எனது உறவுக்காரர்கள். அந்த உறவினுடைய அந்த பசுமையை, உறவுகளை பசுமையாக்குவதற்காக வேண்டி நான் முயற்சி செய்வேன். இந்த உலகத்தில் உறவோடு ஒட்டி வாழ்வேன், உறவுகளை நான் பசுமையாக்குவேன். அப்படித்தான் செய்ய முடியுமே தவிர வேறு எதுவுமே என்னால் செய்ய முடியாது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் இறங்கியவுடன் தனது குடும்பத்தர்களை எல்லாம் அழைத்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அப்ப நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்களோ அந்த நரகத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையானது தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த கொள்கையிலே இருக்க வேண்டும். அந்த தௌஹீதுக்கு எதிராக இருக்கக்கூடிய இணை வைப்பிலே கடுகு அளவு கூட, அணு அளவு கூட நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் அவருக்கு மன்னிப்பே கிடையவே கிடையாது. وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்றான், எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறானோ சுவனம் அவனின் மீது ஹராமாகிவிடும். சுவனம் ஹராமானா அவன் நுழையக்கூடிய இடம் என்ன? அது நரகப்படுகொலியாக இருக்கிறது என்று அந்த வசனத்தின் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் அழகான முறையிலே தெளிவான முறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொடிய நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, ஜெயம் பெறுவதற்காக, ஈடேற்றம் அடைவதற்காக ஒரு சில அமல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதி இப்னு ஹாத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மனிஸ்ததாஅ மின்கும், ஐ யஸ்தசிர மினன் நாரி வலவ் பிஷித்தி தம்ரத்தின் ஃபல்யஃஅல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்களில் எவர் நரகிலிருந்து தனக்காக ஒரு திரையை ஏற்படுத்த எவருக்கு முடிகிறதோ, நரகிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தனக்கும் நரகத்திற்கும் இடையே ஒரு திரையை எவருக்கு அமைக்க முடிகிறதோ, அமைப்பதற்கு சக்தி இருக்கிறதோ, அவர் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வலவு பிஷித்தி தம்ரத்தின், ஒரு பேரித்தம்பலத்தின் கொட்டை அளவாவது அவர் தர்மத்தை செய்துவிட வேண்டும். பல்யஃஅல். ஒரு பேரித்தம்பலம் இல்ல, ஒரு பேரித்தம் கனி இருக்கிறது, அதிலே உள்ள விதை இருக்கிறது, அந்த விதை அளவுக்கு நீங்கள் தர்மம் செய்தாவது நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அப்ப தர்மம் செய்வதினால், தர்மம் கொடுப்பதினால் நமக்கு என்ன கிடைக்கிறது? நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. ஒரு பேரித்த கனியை நாம தர்மம் செய்யறோம், அல்லது ஒரு கொட்டை அளவுக்கு தர்மம் செய்யறோம் அப்படின்னா கூட உங்களுக்கும் நரகத்திற்கும் இடையே ஒரு திரையை நீங்கள் ஏற்படுத்தி விடுகிறீர்கள். இந்த அளவுக்கு உங்களால் செய்ய முடிந்தால் நீங்கள் செய்து பாருங்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். கண்ணியமிக்கவர்களே, இந்த ஒரு ஹதீஸ் உத்பான் இப்னு மாலிக் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அன்சாரி சஹாபி அவர் சொல்றாரு, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை என்னிடத்திலே காலை பொழுதிலே வந்தார்கள். கதா, கதா அப்படின்னா காலை பொழுது, கிதா அப்படின்னா காலை உணவு என்று சொல்லப்படுகிறது. நாஸ்டா சாப்பிடுறோமா இல்லையா அந்த டைம். அப்ப ஒரு தடவை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே காலை பொழுது வந்தார்கள். வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறாய், உயர்வான கலிமாவாக இருக்கக்கூடிய அந்த தௌஹீத் கலிமாவை நீ மொழிகிறாய், நீ ஏற்றுக்கொள்கிறாய். எப்படி ஏற்றுக்கொள்கிறாய்? யபுதகி பிஹி வஜ்ஹல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி இஹ்லாஸான முறையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீ சொல்லுகிறாய், நம்புகிறாய். அப்படின்னா அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? உனக்கு நரக நெருப்பை ஹராமாக்கி விடுகின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது சும்மா உப்புக்கு சப்பானி சொல்றது அல்ல. அறிஞர் அண்ணா கூட லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரு. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதுக்கு என்ன தன்மை? கண்ணியமிக்கவர்களே, மனதால் நாம் ஏற்றுக்கொண்டு நாவால் மொழிய வேண்டும். அதான் இஸ்லாம். மனசுல லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேற எவனுமே கடவுள் கிடையாது. அல்லாஹ்வுக்கு தான் இடம் இருக்கணும். கடவுள் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்தில யாருக்கு இடம் இருக்க வேண்டும்? அல்லாஹுவிற்கு மாத்திரம்தான் இடம் இருக்க வேண்டும். அதுதான் இஸ்லாம். கலப்பற்ற முறையிலே, தூய்மையான முறையிலே உனது மனசுல லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீ சொல்லுகிறாய், இந்த கலிமாவை மொழிகிறாய் அப்படின்னா உனக்கான பரிபூர்ணமான கூலி என்ன தெரியுமா? உனக்கு பரிபூர்ணமான கூலி என்ன தெரியுமா? உனக்கு நரகம் ஹராமாகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். நரகம் ஹராமாச்சினா சொர்க்கம் வாஜிபாகிவிடும். அப்ப கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அப்ப இஹ்லாஸ் தான் அடிப்படை. அந்த இஹ்லாஸை பத்தி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? ஒமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன். அவர்கள் ஏவப்படவில்லை. எப்படி ஏவப்படவில்லை? இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன். இந்த மார்க்கத்தை கலப்பற்ற முறையிலே அல்லாஹ்விற்கு மாத்திரம்தான் வணங்கப்பட வேண்டும் அன்றி அவர்கள் ஏவப்படவில்லை. வணக்கமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த செயல்பாடுகளாக இருக்கட்டும், நாம அதுல கூட்டு வைக்கவே கூடாது. அதுல அல்லாஹுவை தவிர வேற யாருக்குமே இடம் வைக்கவே கூடாது. அப்படி கலப்பற்ற முறையிலே ஒருவர் வணங்கினால், ஒருவர் செயல்பட்டால், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டால், அதன் அடிப்படையில் நடந்து கொண்டால் அவருக்கு என்ன ஹராமாகிவிடும்? நரகம் ஹராமாகிவிடும் என்று அந்த உத்பான் இப்னு மாலிக்கில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட போய் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் வருகிறது, திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பதற்குண்டான இன்னொரு வழியை சொல்லி காட்டுறான். என்ன வழி தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஸல்லா லில்லாஹ் எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்விற்காக தொழுகிறார், அர்பஈன யௌமன் ஃபீ ஜமாஅ, 40 நாட்கள் ஜமாத்துடன் அல்லாஹ்விற்காக தொழுகிறார். எத்தனை நாளைக்கு? 40 நாளைக்கு ஜமாத்துடன். ஜமாத்னா எப்படி? ரெண்டாவது ரக்காத்துல, மூணாவது ரக்காத்துல, நாலாவது ரக்காத்துல, அல்லது கடைசி இருப்புல, அப்படி கிடையாது. யுதுரிக்கு தக்பீரத்தல் ஊலா, முதல் தக்பீரிலேயே சேர்ந்து ஜமாத்துடன் 40 நாட்கள் எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்விற்காக தொழுகிறாரோ, முதல் தக்பீர், தக்பீர் தஹ்ரீமான்னு சொல்றோமா இல்லையா? இமாம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி அல்லாஹ் அக்பர் சொல்றாரா இல்லையா? அப்போது சேர்றாரு. எத்தனை நாளைக்கு? 40 நாளைக்கு இப்படி தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழுகிறாரு அப்படின்னா என்ன கிடைக்கும் தெரியுமா? நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குத்திபத் லஹு பராஅத்தானி, அவருக்கு 2 உரிமை சீட்டுகள் கிடைக்கிறது. எத்தனை உரிமை சீட்டு? 2 நிரபராதி சீட்டு கிடைக்கிறது. என்ன தெரியுமா? என்ன நிரபராதி தெரியுமா? பராஅத்தும் மினன்னார், இவர் நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெற்று விட்டார். பராஅத்தும் மினன் நிஃபாக், இவர் நயவஞ்சகத்தன்மையிலிருந்து விடுதலை பெற்று விட்டார். இப்படி 2 விடுதலை சீட்டுகள் கிடைக்கிறது. 40 நாள், ஒரு நாளைக்கு 5 வகுத்து, இப்படி 40 நாளைக்கு முதல் தக்பீர் தஹ்ரீமாவோடு எந்த ஒரு மனிதர் அல்லாஹுவிற்காக வேண்டி தொழுகிறாரோ அவருக்கு என்ன கிடைக்குது? நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைக்கிறது, நயவஞ்சகத்தன்மையிலிருந்து விடுதலை கிடைக்கிறது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் தெரிவிப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க, இமாம் ஜமாத்துடன் சொல்லுவாங்க, ஆனால் 2 வக்துகளை கோட்டை போட்டுருவாங்க. ஒண்ணு ஃபஜ்ர் நேரம், இன்னொன்னு அசர் நேரம். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அந்த 3 வக்துகளை இமாம் ஜமாத்துடன் தக்பீர் தஹ்ரீமாவுடன் சேர்ந்து தொழுவாங்க. ஆனா அசர் நேரத்துல தொழுதாலும் கூட ஜமாத்தை விட்டுருவாங்க, ஃபஜ்ர் நேரத்துல தொழுதாலும் கூட ஜமாத்தை விட்டுறாங்க. இந்த 2 நேரம் இருக்கு தெரியுமா? காலை அதிகாலை நேரம் ஃபஜ்ர் நேரம், மாலை அசர் நேரம். இந்த 2 நேரம் தான் மனிதர்களுக்கு தேவையான நேரம். காலையில ஒருத்தன் தூங்கிட்டு இருப்பான், மாலையில பஜார்ல இருந்துட்டு இருப்பான். இந்த 2 நேரத்திலையும் எத்தனை பேர் தொழுகையை கலாவாக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 2 நேர தொழுகையினுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுகின்ற பொழுது ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அம்மாரத்து இப்னு ருஐபா என்ற ஒரு சஹாபி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவர் சொல்றாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் கேள்விப்பட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? லை யலிஜன் நார அஹதுன் ஸல்லா கப்ல துலூஇ ஷம்ஸி வ கப்ல குரூபிஹா, யானி அல் ஃபஜ்ர வல் அஸ்ர. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் அவர் நரகத்திற்கு போக மாட்டார், அவர் நரகத்திலே நுழைய மாட்டார். எந்த மனிதரு? ஸல்லா கப்ல துலூஇ ஷம்சி, சூரியன் உதிப்பதற்கு முன்னால் தொழுகிறாரா இல்லையா? அதான் ஃபஜ்ர். அப்ப சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் எந்த மனிதன் தொழுகிறாரோ, வ கபுல குரூபிஹா, அப்ப சூரியன் மறைவதற்கு முன்னால் எவர் தொழுகிறாரோ, அப்ப சூரியன் மறைவதற்கு முன்னால் உண்டான தொழுக அசர் தொழுக, சூரியன் உதிப்பதற்கு முன்னால் உள்ள தொழுக ஃபஜ்ர் தொழுக. இந்த இரண்டு தொழுகைகளை எந்த ஒரு மனிதர் தொழுகிறாரோ அவர் ஒருபோதும் நரகத்தில் நுழைய மாட்டார். அந்த தொழுகையை தான் நாம விடுதோம். நாம நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், தர்மம் செய்யறோம். அந்த தொழுகையை தான் நாம விடுதோம். காலையில பார்த்தாச்சு அப்படின்னா கண்ணியமிக்கவர்களே, அப்ப சூரியனுடைய ஒளிப்பட்டுத்தான் நாம் எழுந்திருக்கிறோம். அதற்கு முன்னால் எழுந்திருக்கிறோமா? கேட்டா அசதின்னு சொல்றோம். 12 மணி வரைக்கும் டிவியை பார்த்துட்டு இருக்கிறோம். 1 மணி வரைக்கும் இளைஞர்கள் பேஸ்புக்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதிகாலை சுபுகு நேரத்தில் எழுந்து அவர்களால் தொழுக முடியுதா? அந்த தொழுகையை அவர்கள் பாழாக்குறாங்களா இல்லையா? அது மாதிரி அசர் நேர தொழுகை மாலை பொழுதிலே நண்பர்களை சந்திப்பதற்காக போறாங்க, பஜாருக்காக போறாங்க, அரட்டையில ஈடுபடுறாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். ஸ்டூடெண்ட் கூட பார்க்கும் பொழுது இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இந்த பாலிகான குழந்தைகள், வயதுக்கு வந்த குழந்தைகள் மாலையில ஸ்கூல் விட்ட பிறகு நேரம் அசர் தொழுதாய் நாம கேட்டோமா? நமது குழந்தைய பார்த்து எப்ப அசர் தொழுதாயா, பள்ளிவாசலுக்கு போனாயா கேட்கறதே கிடையாது. ஹோம் ஒர்க் செஞ்சியா, சாப்பிட்டியா, அப்படித்தான் கேட்கணுமே தவிர நமது குழந்தைகளை பார்த்து இன்னைக்கு நீ அசர் தொழுதாயா, இன்னைக்கு பஜ்ர் தொழுதாயா? 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை நல்ல மார்க் எடுத்து நாம நினைக்கிறோம். ஆனால் நரக நெருப்பிலிருந்து அதற்கு விடுதலை சீட்டு கிடைக்க வேண்டும் என்று நினைச்சோமா? நல்ல மார்க் எடுத்து வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படித்தான் நினைக்கிறோம். உலக ஆசைக்காக நினைக்கிறோம், உலக ஆதாயத்திற்காக நினைக்கிறோம். நாம தொழுதாதான் நமது குழந்தையை தொழுவோம். நாம தொழுதா பீவி தொழுவா, நம்மளையே தொழுகை கிடையாது, நாம் வார்த்தை முஸ்லீமா இருக்கிறோம், நோன்பு வந்தா தொழுகிறோம், நோன்பு முடிஞ்சா போயிருந்தோம், வாரத்துக்கு வாரம் வர்றோம். அப்ப எப்படி நரக நெருப்பிலிருந்து நம்ம பாதுகாக்க முடியும்? நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? இந்த இரண்டு நேர தொழுகையை எந்த ஒரு மனிதர் தொழுகிறாரோ அவர் ஒருபோதும் நரகத்தில் நுழைய மாட்டார் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, லா யலிஜுன்னார ரஜுலுன், இன்னொரு மனிதர் அவர் நரகத்துக்கு போக மாட்டாரு. அவர் யார் தெரியுமா? பகா மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுதாரே அந்த மனிதர். என்னைக்காவது அழுதுருக்கிறோமா? அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான், தொழுவுல அல்லாஹ் கண்டிப்பா, அந்த பயத்தால் அழுதுருக்கிறோமா? நம்முடைய மேலதிகாரியை பார்த்து நாம பயப்படுவோம், அழுகுறோம். ஆனால் பெரிய மேலதிகாரி ஒருத்தர் இருக்கிறானா இல்லையா? எனி டைம் நம்மளை கண்காணிச்சுட்டு இருக்கிறானா இல்லையா? அந்த அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நமது இரண்டு கண்கள் அழுததா இல்லையா? கண்ணியமிகளை சிந்தித்து பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண்கள், அந்த கண்களை உடையவர் ஒருபோதும் நரகத்தில் நுழைய மாட்டார். எந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாடு இருக்கிறது அல்லது கால்நடைகள் இருக்கிறது, அதனுடைய மடியிலிருந்து நாம் பாலை கறக்கின்றோம். கறந்த பால் திரும்ப மடிக்கு போக முடியுமா? உலகத்துல எங்கேயாவது அதிசயம் நடந்திருக்குதா? கறந்த பால் திரும்ப மடியில செலுத்த முடியுமா? முடியாது. அது போன்று தான் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுதவர் ஒருபோதும் நரகத்திற்கு போக மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு மனிதர் இருக்கிறாரு, அவர் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாதையில போறாரு. அது ஜிஹாதா இருக்கட்டும், வேற எந்த அறப்பணியாக இருக்கட்டும், அறப்போராட்டமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய பாதையில போறாரு. போகின்ற பொழுது மேலெல்லாம் புழுதிகளாக இருக்கிறது. இப்படி புழுதி பணிந்த இந்த மனிதருக்கு நரகத்தினுடைய நெருப்பும் தீண்டாது. அல்லாஹ்வுடைய பாதையில் அவர் மேனியில் பட்ட புழுதியும் நரக நெருப்பும் ஒருபோதும் ஒன்று சேராது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துவா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துவா என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார்.
இறைவா, நான் இந்த உலகத்தையும் கேட்கிறேன், இந்த உலகத்தையும் எனக்கு தான், வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, மறு உலகத்தையும் கேட்கிறேன், அதனுடைய நலவுகளையும் தான், வகினா அதாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்டிருக்கிறான். ஒவ்வொரு துறையிலையும் பரலான துறையிலையும் துவா கேட்கும் பொழுது இமாம் அவர்கள் இந்த துவாவை கேட்காம துவாவை செய்ய மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு கேட்டிருக்கிறாங்க. அதோடு மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அஸாபி ஜஹன்னம், இறைவா நாங்கள் உன்னிடத்திலே நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு வேண்டுகின்றோம் என்ற துவாவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு அதிகமாக கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே நரக நெருப்பிலிருந்து ஈடேற்றம் தரக்கூடிய சில அம்சங்கள், சில கடமைகள் இருக்கிறது. அந்த கடமைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ்நாள் முழுவதும் செய்து கூடிய நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெற்று சுவர்க்கத்தை அடைவதற்குண்டான பாக்கியத்தை.